Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். முதலில் குளிர்ந்த பாலை எப்படி தயார் செய்வது என்று பார்க்கலாம். காய்ச்சாத பசும் பாலை எடுத்துக்கொண்டு பாத்திரத்தில் ஐந்திலிருந்து பத்து நிமிடங்கள் மீடியம் ஃப்ளேமில், அதாவது நடுத்தர தீயில் கொதிக்க வைத்து பின் தீயை லோ ஃப்ளேம், அதாவது சிறு தீயில் இரண்டிலிருந்து மூன்று நிமிடங்கள் கொதிக்க வைக்க வேண்டும். இதில் நேரத்தை அதிகப்படுத்தி நன்கு கொதிக்க வைத்தால் பாலில் உள்ள முக்கிய விட்டமின் போன்ற சத்துப்பொருள்கள் நீங்கிவிடும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பின் பாலை குளிர்சாதன பெட்டி அல்லது குளிர்ந்த நீரில் குளிரூட்டி பின் பாலை சர்க்கரை கலந்து பருகலாம். இனி குளிர்ந்த பாலை பருகுவதால் கிடைக்கும் ஆறு வகையான பயன்கள் என்ன என பார்க்கலாம். குளிர்ந்த பால் எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு தேவையான கால்சியத்தை பெற உதவுகின்றது. குளிர்ந்த பாலில் உள்ள புரோட்டீன் என்கிற புரதச்சத்து ஆனது உடலில் உள்ள திசுக்களின் வளர்ச்சிக்கு உதவுகின்றது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் குளிர்ந்த பாலை அருந்த அதிகம் சாப்பிட்ட திருப்தியை கொடுத்து தேவையில்லாத இதர உணவுகளை எடுத்துக்கொள்ள விடாமல் தடுத்து உடல் எடையை ஆரோக்கியமாக குறைக்க உதவுகின்றது. உடலில் நீர்ச்சத்து குறைந்தால் உடலுக்கு நல்ல ஹைட்ரேட்டட் ட்ரிங்காக உடலை நல்ல நீர்த்தன்மையுடன் வைத்திருக்க செய்கின்றது. அசிடிட்டி, அதாவது அமிலத்தன்மை பிரச்சனை உள்ளவர்கள் கோல்டு மில்கை பருக அசிடிட்டி பிரச்சனையால் வந்த ஹார்ட்பர்ன் என்கிற நெஞ்செரிச்சலை கட்டுப்படுத்துகின்றது. அதிக உடற்பயிற்சியால் உடற்சோர்வடைந்துள்ளவர்களுக்கு தேவையான எலக்ட்ரோலைட்டுகளை பெற உதவி உடற்சோர்வை நீக்குகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.